அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருந்தால், சந்திரனுக்கு 1, 5, 9, 7 செவ்வாய் இருந்தால் இது சசி மங்கள யோகம் என்று சொல்வார். இப்படி ஒரு யோகம் சசி மங்கள யோகம். சசி என்று சொன்னால் சந்திரன், மங்களம் என்று சொன்னால் செவ்வாய். சசி மங்கள யோகம். இதில் என்ன பிரச்சனைனா, இந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உடையவர்களுக்கு தாயுடைய வேகம் அதிகமாக இருக்கும். தாய் ஒரு முன்கோபி, தாய் ஒரு பக்தியான தாய், தாய் ஒரு பெர்ஃபெக்டான தாய், ஒரு தாய் ஒரு பெர்ஃபெக்டான தாய். அந்த தாயை மீறி இவர் ஒன்றும் செய்ய முடியாது. சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உடையவர்கள் தாயை மீறி எதுவும் செய்ய முடியாது. தாய்க்கும் இவர்களுக்கும் என்ன சொன்னான்னா இணக்கமான செயல்பாடு இருக்காது. ஆனால் அந்த அம்மா என்ன சொன்னான்னா அந்த குடும்பத்தில் உள்ளவர்களை என்ன சொன்னான்னா இணக்கமாக அந்த அம்மாட்ட நீங்கள் இணக்கமாக போய்த்தான் ஆகணும். இணக்கமான சூழ்நிலை இருக்காது. ஆனால் இணக்கமான சூழ்நிலைக்கு நீங்கள் போய்த்தான் ஆகணும். சந்திரன் செவ்வாய் சேர்க்கைக்கு. அப்போ என்ன சொன்னான்னா இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கையுடைய மாடியில் ஒரு சின்ன தோட்டம் கணக்காக ஏதாவது ரெடி பண்ணணும். சின்ன தோட்டம்னா என்ன சார், 4 தொட்டி வச்சு தண்ணி ஊற்றுறது, இல்லைன்னா மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கி அதில் சின்ன சின்ன காய்கறிகள் போட்டு அது சார்ந்த விஷயத்தில் வந்து காலையில் ஒரு அரை மணி நேரம் மாடிக்கு போய் அந்த சின்ன தோட்டத்தில் என்ன சொல்லலாம்னா, நம்மளுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா, ஒரு வேர்வை தண்ணி செந்தி உழைக்கும்போது இந்த தோஷம் குறையும். சந்திரன் செவ்வாய் தோஷம் கண்டிப்பாக குறையும். சந்திரன் செவ்வாய் தோஷம் கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா சந்திரன் என்பது ஒரு ஜலம், செவ்வாய் என்பது ஒரு நெருப்பு. அப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த சந்திரன் செவ்வாய் இணைவு என்ன சொன்னான்னா ஒரு தண்ணீரில் ஒரு சூடான இரும்பை கொண்டு முக்கின மாதிரி ஆகிப்போயிடும்.
சூடான இரும்பை கொண்டு போய் முக்கின மாதிரி ஆகி போயிடும். அப்போ முக்கின மாதிரி ஆகி போயிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னோன்னா, அப்படி வந்து ஒரு ஒரு வீரியமான ஒரு நபரை ஒரு குளிர்ச்சியான பொருள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆஃப் பண்ணி போட்டுரும். ஆஃப் பண்ணி போட்டுரும் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களால் வந்து என்ன சொன்னால் செயல்பாடு முடியாது. நீங்கள் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை சசிமங்கல யோகம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு ஜலகிரகம் ஒரு நெருப்பு கிரகத்தோடு ஜலகிரகம் சேரும்போது, ஒரு ஜலகிரகத்தோடு ஒரு நெருப்பு கிரகம் சேரும்போது செவ்வாய் வந்து பலவீனப்பட்டு விடுவார். செவ்வாய் வந்து கண்டிப்பாக பலவீனப்பட்டு விடுவார். இது சந்திரனுக்கு 1, 5, 9, 7 செவ்வாய் இருந்தால் இந்த மாதிரி வந்து என்ன சொன்னால் உங்களுடைய தைரியம், உங்களுடைய வேகம், உங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் செயல்படாது. அம்மா இருக்கிற வரைக்கும் செயல்பட முடியாது. அப்போ என்ன செய்யணும்? 17 வயது வரை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து +2 படிக்கிற வரைக்கும் வீட்டில் இருந்தால் படிக்கணும். +2 முடித்தவொடனே என்ன சொன்னேன்னா, காலேஜ் படிப்பெல்லாம் வந்து வெளியே போய் படிங்க, தாயோடு சேர்ந்துருக்கக்கூடாது. தாயோடு சேர்ந்திருந்தால் நீங்கள் ஜெயிக்க முடியாது. உங்களுக்கு ஒரு தைரியம் இல்லாத ஆளாக ஆக்கிடுவாங்க, முருங்கை மரம் கணக்காக ஆக்கிடுவாங்க. அப்போ முருங்கை மரம் கணக்காக ஆக்கிடுவாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல வந்து தோட்டத்துக்கு போகிற வழியில் ஒரு அவங்க அம்மா வந்து ரொம்ப நல்லா வந்து வயதானாலும் நல்லா பிரில்லியன்ட்டு முகம் தெரியும். ஆனால் அதற்கு பிறந்த மகன் வந்து என்ன சொல்கிறான்னா, கல்யாணம் முடித்து 2 பிள்ளைகள் இருக்குது. அவங்க அம்மா முன்னால் சம்மணம் போட்டு இப்படி கையை கட்டிட்டு உட்காந்துரும். எப்படி? அப்போ தான் நான் நினைப்பேன். அப்போ என்ன சொன்னேன்னா, சந்திரன் வந்து என்ன சொன்னான்னா, அவனை பெற்று அவனுக்கு கல்யாணம் முடித்து அவனுக்கு 2 பிள்ளைகள் இருக்குது. மகன் வந்து முன்னாடி கையை கட்டிக்கிட்டு சம்மணம் போட்டு உட்காந்துருக்கான். அப்போ இதற்கு காரணம் அந்த கிரகத்தோடைய இணைவாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். அவன் முகத்தை பார்த்தாலே தெரியும், அம்மாவுக்கு ரொம்ப பணிவாக இருக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக இருப்பான். இப்படி சொல்லிடுவாங்க, அம்மாஞ்சி ஆக்கிடுவாங்க. அம்மா பிள்ளையை அம்மாஞ்சி ஆக்கி விடுவாள். ஏன்னா சந்திரனோடு செவ்வாய் சேர்ந்ததுனால். அப்போ யார் சந்திரனோடு சேர்ந்த செவ்வாய் சேர்ந்தாலோ, சந்திரனோடு செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய கிரகம் சேர்ந்தால் அது உங்கள் லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால், அந்த செவ்வாய் என்ன ஆதிபத்தியமோ அந்த பலம் வந்து என்ன சொன்னான்னா தாயிடம் போயிடும். அப்போ நம்மளால் அவர்களை ஜெயிக்க முடியாது. அந்த காரகத்துவ உறவு வந்து அவங்ககிட்ட அடி வாங்கிட்டு உட்காந்துருக்கும். அவங்கள மீறி நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் அம்மா வேகமானவராக தான் இருப்பாங்க. உங்கள் அம்மாவை மீறி நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அதே சமயத்தில் உங்களுடைய லக்கணத்திற்கு செவ்வாய் எந்த ஆதிபத்தியம் வராரோ அந்த கட்டத்தை வந்து உங்கள் தாயார் கண்ட்ரோலில் வச்சுருப்பார்.
செவ்வாய் எந்த கட்டத்துக்கு சம்மந்தப்பட்டவரும் அந்த ரெண்டுக்கு அந்த அது ஒரு கட்டமாக இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு கட்டமாக இருந்ததுன்னா அந்த கட்டம் வந்து என்ன சொன்னால் உங்கள் அம்மா கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதை உங்கள் அம்மாட்ட அடமானம் வச்சுருவீங்க. அந்த அம்மா நினச்சா தான் திருப்பி கொடுக்க முடியும். இல்லை என்று சொன்னால் உங்களால் திருப்பி வாங்கி அந்த காரக உறவுகளும் இருக்கின்ற அமிர்தத்தையோ விஷத்தையோ நீங்கள் அனுபவிக்க முடியாது. இதுதான் உண்மை. 100% ஒரு உண்மை என்று சொன்னால் இதுதான் ஜோதிடம் இப்படித்தான் சொல்லுகிறது. அப்போ சசிமங்கல யோகம் என்பது நீங்கள் பெரிய வில்லாதி வில்லர்களாக வந்து நாம் வாழ்ந்து விட்டிருக்கோம். சசிமங்கல யோகம் இருக்கிறது, சசிமங்கல யோகம் இருக்குது. சசிமங்கல யோகம் தாயாரிடம் அடகு வைக்கப்பட்ட ஒரு பொருள். அந்த தாயார் திருப்பி கொடுத்தால் தான் அதை நீங்கள் அனுபவிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் உங்களால் அனுபவிக்க முடியாது. இதுதான் சசிமங்கல யோகத்துடைய உண்மையான சொரூபம். அதனால் நீங்கள் இதிலிருந்து தப்பிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மாடியில் தோட்டம் அமைத்து, மாடியில் வந்து என்ன சொன்னா தோட்டம் அமைத்து அந்த தோட்டத்திற்கு வந்து என்ன சொன்னா சிறிதாக உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள். இந்த தோஷம் போகும், நீங்கள் வலிமையாவீர்கள். அதற்கடுத்து இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கிறதா? எந்த சாமியை கும்பிடணும்னு தெரியுமா?
வெளியே போயிட்டு வரேன், பாப்பாவுக்கு சோறு ஊட்டிட்டு.
சோட்டானிக்கரை பகவதி அம்மனை போய் வந்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் கும்பிடணும். சோட்டானிக்கரை பகவதி அம்மனை வந்து நீங்கள் கும்பிடணும். அப்போ இந்த சோட்டானிக்கரை பகவதி அம்மனை வந்து என்ன சொல்லலாம்னா அங்கே தான் போய் கும்பிடணுமான்னா உங்களுக்கு அந்த அந்த சந்திரனோடு செவ்வாய் சேர்ந்த ஒரு அமைப்பு, அந்த கட்டம் வந்து உங்களுக்கு எவ்வளோ பெர்சன்டேஜ் தேவைப்படுகிறது, அந்த செவ்வாயுடைய கட்டங்கள் எவ்வளோ பெர்சன்டேஜ் தேவைப்படுகிறது, அது உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் அம்மா தாயாரிடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் சோட்டானிக்கரை பகவதி அம்மனுடைய காலில் நீங்கள் சரண்டர் ஆயிடணும். சாஷ்டாங்கம் விழுந்துடணும். விழுந்தால் அந்த ரெண்டு கட்டத்தில் கிடைக்கக்கூடிய மேசத்திலும் விருச்சிகத்திலும் கிடைக்கக்கூடிய சுகத்தை வந்து தாய் அனுபவிக்க விடுவாள். இல்லை என்று சொன்னால் அதை அந்த அம்மா கண்ட்ரோலில் வச்சுக்கிடும். நினச்சா பூட்டை திறந்து விடும். நம்ம போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வேலையை முடிச்சுட்டு திரும்ப வெளியே வந்துக்கிட வேண்டியதான். திரும்ப அந்த அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கித்தான் அந்த கட்டத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். இது என்னடா இப்படி பேசுகிறாருன்னு நீங்கள் நினைக்கலாம். இதுதான் உண்மை. ஒருத்தன்கிட்ட போய் மாட்டியாச்சு, லாக்கப்பில் உட்காந்தாச்சு. லாக்கப்பில் உட்காந்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னாங்க, 11 மணிக்கு என்ன டீ குடிக்க போறியா, அந்த இருக்குது, டீ குடிச்சிக்க, குடிச்சாச்சா உள்ளே வந்துரு. 6 மணிக்கு மேலே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஜெயில் கதவை அடைச்ச மாதிரி வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கும். இது எதாலும் யாராலையும் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இதை மாற்றுவதற்கு சோட்டானிக்கரை பகவதி அம்மன் படத்தை வைத்து திங்கள் செவ்வாய், திங்கக்கிழமை வந்து என்ன சொல்கிறாங்க மல்லிகைப்பூ, செவ்வாய்க்கிழமை செவ்வாரிலிப்பூ போட்டு சந்தன குங்குமம் வச்சு 2 பத்தி காட்டி அம்மனை வந்து இந்த செவ்வாய் சனி செவ்வாய் சந்திரன் செவ்வாய் சேர்க்கையுடைய தோஷத்தை எனக்கு நீங்கள் போக்கி கொடுங்கள், நான் உங்களுடைய பாதார விந்தங்களில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து சரண்டராகிறேன், என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி இதை நீங்கள் ரெகுலராக செய்ய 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 கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை வந்து என்ன சொல்லணும்னா தீரும். ஓகேவா? தீரும்.